ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
வாமன அவதாரம். வாமன அவதாரம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானோட ஐந்தாம் அவதாரம். அவதாரம் அப்படின்னா இறைவன் மனிதன் அல்லது வேறொரு ரூபத்துல இந்த உலகில பிறத்தல். இதன் நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டலாகும். இவர் குள்ளமான உருவம் கொண்டவராக இருக்கிறார் இந்த அவதாரத்துல. இவரை உபேந்திரன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு.
மகாபலி சக்கரவர்த்தி ஒரு தீவிர விஷ்ணு பக்தன். இருந்தும் அவர் ஒரு அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். ஒரு முறை அவர் உலகையே வெல்றதுக்கு ஒரு யாகம் நடத்த திட்டம் போட்டார். விஷ்ணு பகவான் அதை முறியடிக்கிறதுக்காக மூன்று அடி உயரத்துல வாமன உருவத்துல யாகசாலைக்கு சென்று மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட எனக்கு மூணு அடி மண் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப செருக்கோட இருந்த மாபலி சக்கரவர்த்தி மூணு அடியில இருந்துகிட்டு மூணு அடி மண் தானே எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. உடனே வாமன அவதாரத்துல இருந்த விஷ்ணு பகவான் திரிவிக்ரமன் வடிவெடுத்து முதல் காலால பூமியையும் இரண்டாவது காலால வானையும் தொட்டு மூணு அடி சொன்னியே மூணாவது அடியை எங்க வைக்கன்னு கேட்க ஆணவம் அடங்கிய மகாபலி சக்கரவர்த்தி என்னோட சிரசில வைங்க அப்படின்னு சொல்ல உலகளந்த பெருமானாக காட்சியளித்த விஷ்ணு பகவான் மூணாவது அடிய அவன் தலையில வச்சு அவன் ஆணவத்தை அடக்கினார்.
பரசுராமர் ஜமதக்னி முனிவருக்கும் அவரோட மனைவி ரேணுகாவிற்கும் பிறக்கிறார். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி அவங்க ஜனகவத்துல அமைந்துள்ள ஒரு குடிசையில வாழ்றாங்க. அவங்களிடம் சுரபி அப்படிங்கிற தெய்வீக பசு இருக்குது. அது அவங்களுக்கு விரும்பிய அனைத்தையும் தருது. சுரபி காமதேனுவோட மகள். கார்த்தவீரிய அர்ஜுனன் அப்படிங்கிற மன்னன்.
இவரை நீங்க பாண்டவரான அர்ஜுனனோட சேர்த்து குழப்பிக்காதீங்க, இவர் வேற மன்னர். இவர் இந்த பசுவை பற்றி அறிஞ்சு அதை ஆசைப்பட்டு அந்த முனிவர்கிட்ட கேட்கிறாரு. ஆனா முனிவரோ மறுக்கிறாரு. பரசுராமர் குடிசையிலிருந்து விலகி இருக்கும் போது ராஜா அதை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கிறாரு. ஜமதக்னி தன்னோட வழக்க வாதாடி பசுவை திரும்பி பெற முயலும் போது ராஜா தன்னோட முஷ்டியால அவரை தாக்கி அவரை கொன்றுறாரு. பரசுராமர் இந்த குற்றத்தை பற்றி அறிஞ்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. சிவபெருமான் இருந்து வாங்கிய கோடாரியுடன் மன்னரை போருக்கு சவால் விடுறாரு. அவங்க சண்டை போடுறாங்க. பரசுராமர் மன்னரை தோக்கடிச்சு வெல்றாரு.
ராமர் அவதாரம். அயோத்தியோட அரசரான தசரதனுக்கு மொத்தம் நான்கு மகன்கள். அதுல மூத்தவர் தான் ராமபிரான். அடுத்து லக்ஷ்மணன், பரதன், அப்புறம் சத்ருகனன். பொதுவா ராமபிரான் சுமார் பன்னிரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திரேதாயுகத்துல பிறந்ததா சொல்லப்படுது. ராமர் ஏகபத்தினி விரதம் கடைபிடிச்சார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு வாழ்ந்தவர். ராமர் மனிதரா பிறந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற நெறிமுறையில மனைவி சீதாதேவியோட வாழ்ந்து ராம அவதாரத்தோட நோக்கமான ராவண வதத்தை வானரப்படையோட உதவியோட மேற்கொண்டு மனைவி சீதாதேவியோட பட்டாபிஷேகம் செஞ்சு இன்றளவும் ராமர் ஆட்சி காலம் அப்படின்னு மேற்கோள் சொல்ற அளவுக்கு எல்லா கடவுளுமே மனிதரா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்து அனுபவிச்சுதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட ராமபிரானுக்காக இப்பொழுது ஒரு பாடல். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை
ராமனடி அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அலங்கார ரூபம் வந்த சுந்தர ராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி. தாயே தெய்வம் என்ற கோசல ராமன், தாயே தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரமென்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வீரமென்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீஜயராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். ராமஜெயம் ராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமன் கைகளில் நான் அபயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமன் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம். ராமன் எத்தனை ராமனடி.
శ్రీనివాస గోవింద, శ్రీ వెంకటేశ గోవింద, భక్తవత్సల గోవింద.